நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்த ஒரே ஒரு கொஷின், நிறைய பேர் எக்ஸ்பெக்டேஷனோட அப்புறம் ஆடு வளர்க்குறதுனால லாபம் பண்ண முடியுமா முடியாதா, ஆடு வளர்க்குற பிஸ்னஸ் நல்லதா கெட்டதா, இது எப்படி பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இதை பற்றின டீட்டெயில்ஸ் எனக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸோ இதை பற்றி நாலேஜ் இல்லாமல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நிறைய பேரோட நிறைய இந்த யூடியூப்பில் சர்ச் பண்ணாத விஷயங்கள்ல இதுவும் ஒன்று, ஆடு வளர்ப்பு லாஸா ப்ராஃபிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் இப்போ நான் சொல்லிட்டு வரேன். இது வந்து இந்த மாதிரி பண்ணால் இவ்வளோ ரூ இவ்வளோ பண்ண முடியும்னு சொல்லிட்டு பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒருத்தர் அச்சீவ் பண்ணி அவங்களோட ஃபீட்பேக்கையும் இவங்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு இது கம்பல்சரி பண்ணணும் அவசியம் கிடையாது, பட் ஆனால் பண்ண முடியும், ஓகேங்களா அப்படின்றது தான் இந்த வீடியோவோட நோக்கம். ஸோ அதனால் இந்த வீடியோ நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்து முடிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்கிறத நானும் இப்போ கம்பல்சரி நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா. ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா. அப்போ தான் வந்து நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும், ஒரு சின்ன ஒரு ஒரு ஸ்பார்க் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் வந்து வீடியோ ஃபுல்லாக கம்பல்சரி பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஆடு வளர்த்தால் ஆண்டுக்கு ஒரு கோடி வருவாய் ஈட்டலாம், சூப்பர் தொழில் வாய்ப்பு, ஓகேங்களா. இப்போதைய சூழலில் இருப்பதிலேயே அதிக வருமானம் ஈட்டும் தொழில் என்றால் அது ஆடு வளர்ப்பு தான். ஆடு வளர்ப்பு மூலம் ஆண்டுக்கு ஒரு கோடி ரூபாய் வரை வருமானம் ஈட்ட முடியும் என்கிறார்கள் அந்த தொழிலில் உள்ளவர்கள். வாத்தியார்கள் படிக்கும்போது சொல்வார்கள், நீங்கள் எல்லாம் ஆடு மாடு மேய்க்கத்தான் லாய்க்கு என்று. அவர்கள் சொன்ன வார்த்தைகள் இன்றும் நூறு சதவீதம் பொருந்தும். படித்து முடித்துவிட்டு வேலை இல்லை என்று வருத்தப்படுபவர்கள் ஆடு வளர்ப்பில் தாராளமாக ஈடுபடலாம். உங்களிடம் போதிய இடவசதி இல்லை என்றாலும் பரவாயில்லை, சிறிய இடத்தில் ஆடுகளை வளர்க்கும் வகையில் பரண்மேல் ஆடு வளர்ப்பு முறையை பின்பற்றலாம். படித்தவர்கள் படிக்காதவர்கள் என பலரும் ஆடு வளர்ப்பில் ஈடுபட்டு நல்ல லாபம் சம்பாதித்து வருகிறார்கள். எப்படி அமைப்பது? இதுதான் இதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இதை நீங்கள் நல்லா கவனிக்கணும், இது எப்படி அனுப்புது. சரி, பரண்மேல் ஆடு வளர்ப்பு என்பது என் பரண்மேல் ஆடு வளர்ப்பு என்றால் என்பதை இப்போது பார்ப்போம். வெள்ளாடுகளை தரையில் வளர்க்காமல் தரையிலிருந்து நான்கு அடி உயரத்தில் கிடைமட்டமாக மரச்சட்டங்களை இரண்டு அடிக்கு ஒன் ஒன்றரை அடி இன்ச் அளவில் ஒரு விரல் இடைவெளியில் வரிசையாக அடுக்கி அடுக்கி கட்டி அமைப்பதுதான் பரண் அமைப்பு. இதன் இடைவெளி அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ கூடாது. ஏனெனில் ஆடுகள் நடப்பதில் சிரமம் ஏற்படும், கால்களில் காயங்கள் ஏற்படவும் வாய்ப்பு உள்ளது. இதன் இந்த பரண்மேல் அமைப்பு முறையில் நூறு ஆடுகளை வளர்க்க ஐம்பது அடி நீளம் நாற்பது அடி அகலமுடைய ஒரு கொட்டகை. அதாவது பார்த்தீங்கன்னா நூறு அடி நூறு ஆடுகளை வளர்க்க வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி நீளம் நாற்பத்தஞ்சு அடி அகலமுடைய ஒரு கொட்டகையை நீங்கள் ஃபஸ்ட்டு போட்டு போ போடுற மாதிரி இருக்கும். இந்த கொட்டகையில் ஆடு ஈனும் இளங்குட்டிகளை அடைக்கவும் அதனில் ஒரு பகுதி இருபத்தி ஐந்துக்கு பதினஞ்சு இன்ச்சு அளவில் அமைக்க வேண்டும். அதாவது ஆடு போடுற குட்டியை பிரிக்கிறதுக்கு அதுக்கு தனி ஒரு கம்பார்ட்மெண்ட்டை பிரிக்கணும். அதில் அதுவும் அதுக்குள்ளேயே தான், அது வந்து இருபத்தி ரெண்டுக்கு பதினஞ்சு இன்ச்சு அளவில் பிரிக்கணும், ஓகேங்களா. குட்டிங்கள் மூது மா மூன்று குட்டிகள் மூன்று மாதங்கள் வரை தாயிடம் பால் குடிப்ப.